நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி செகண்ட் கிரேட் டீச்சர் எக்ஸாம் நடந்துச்சுங்க. இன்றைக்கி காலையில் 10 to 1:30 normal ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், 10 to 2 வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கும் நடந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்க கொஞ்சம் கஷ்டமாக கேட்டிருந்தாங்க. அதனால தான் இதை நோட்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. இது பார்ட் ஏவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 30 கொஷின்ஸ் இருக்குங்க. 30 கொஷினுக்கு வந்து 50 மார்க்கு. அதாவது மொத்தம் 30 கொஷின், ஃபஸ்ட்டு 20 கொஷினுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மார்க்குங்க. அதில் 40 மார்க்கு. ப்ளஸ் வந்து லாஸ்ட்டு அந்த 21லேருந்து 30 வரைக்கும் இருக்கிற கொஷினுக்கு ஒரு மார்க்கு. அது வந்து பார்த்திங்கன்னா 10 மார்க்கு, 50 மார்க்கு. இந்த 50 மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 40%, அதாவது 20 மார்க் எடுத்தால் எலிஜிபிளுங்க. பார்ட் ஏல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதாவது இதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பார்ட் பியோட ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. உங்களுக்கு TRB போர்ட்டல் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா 150 கொஷின்ஸுங்க. இந்த 150 கொஷின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா BC, BCM, MBC, SC, SCA, ST இந்த கேட்டகிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்யூனல் கேட்டகிரிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 30%, அதாவது 45 மார்க் எடுத்தால் பாஸு. ஜென்ரல் கேட்டகிரிக்கு அது அவங்களுக்கு வந்து நான் 40% போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து 60 மார்க் எடுத்தால் பாஸ். இது வந்து நம்மளுக்கு பார்க்குறது கம்மியாக தெரிஞ்சாலுமே இன்றைக்கி நடந்த எக்ஸாம் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு கேண்டிடேட்க்கு ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி 110, 120 இருந்தாங்க. ஆனால் எக்ஸாம் முடிச்சாட்டி பார்த்தீங்கன்னா அதனோட கடினத்தன்மையை பொறுத்து 90லேருந்து 95 வரைக்கும் வந்தாவே பெரிய விஷயங்க கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா. சரி, அது தொடர்பாக இன்றைக்கி வந்து கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் அது ரெண்டாவது இதிலே பார்த்துடலாங்க. பார்ட் ஏங்க. இந்த பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க் எடுக்கணும் மினிமம். வந்து பார்த்திங்கன்னா 20 மார்க் எடுத்தால் தான் நீங்கள் பார்ட் பி வந்து அது வேல்யூஷன் பண்ணுவாங்க. இதில் ஃபஸ்ட்டு 20 கொஷினுக்கு உங்களுக்கு 40 மார்க்கு, அடுத்த 10 கொஷினுக்கு 10 மார்க்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயே என்னோடய கெஸ்ஸிங் சரியாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபெயில் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. இந்த 30 கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இது தமிழ் படித்தவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருந்துச்சு. என்ன தான் லெவல் வந்து பார்த்திங்கன்னா 10th standard லெவலுன்னு சொன்னாலுமே இது கொஷின் கேட்டிருந்ததெல்லாம் ரொம்ப ஆழமாக தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த இது வந்து அவசரத்தில் அந்த பர்டிகுலர் டைமில் இப்போ பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த டைமில் போய் உட்காந்துட்டு உங்களுக்கு அதுக்கான கட் ஆஃப் டைம் கொடுத்துட்டு நீங்கள் இதுக்குள்ளார ஆன்சர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு சிரமமான விஷயமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு 20 மார்க்குங்கிறது பாசிபிளான கொஷின் தான். சரி, அடுத்த பார்ட் பியை பார்க்கலாங்க.
பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா Tamil, English, maths, science, social 5 சப்ஜெக்ட்லேயுமே ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயுமே 30 கொஷின்ஸ் சொல்லிட்டு 150 கொஷின்ஸ் 150 மார்க் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே கம்பல்சரி. இதில் ஒரு என்ன விஷயம்னா, இதில் அவங்கவுங்க மேஜர், அதாவது இப்போ இது டிடிஎட் காமன் தான் இல்லைன்னு சொல்ல, +2 ப்ளஸ் டிடிஎட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான குவாலிஃபிகேஷன். இருந்தாலுமே அவங்க வந்து அதுக்கு மேலே எல்லாம் ஹையர் டிகிரி ஏதாச்சும் பண்ணிருப்பாங்க. அவங்கவுங்க மேஜரில் வேணால் 30 கொஷின்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 17லேருந்து அதிகபட்சம் ஒரு 23 வரைக்கும் தான் எடுக்க முடியும். அதுக்கு மேலே பாசிபிலிட்டி கம்மி தான். ஆனால் இதே மற்ற மேஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிரமமான விஷயமா இருக்குது. இப்போ தமிழை பொறுத்து தமிழ், இங்கிலீஷ், சோசியல் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஆனால் மேக்ஸும் சயின்ஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமாகவே ஆயிருந்துச்சு. இந்த தமிழ் வந்து பார்த்திங்கன்னா 1 to 5 தான் இது ஸ்டாண்டர்டுங்க. ஆனால் இதுக்கு வந்து யூஜிடிஆர்பியே பரவாயில்லன்னு தோணுச்சு. யூஜிடிஆர்பியோட பிஜியுமே ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த பிஜி தரத்துக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கடினத்தன்மை கேட்டிருந்தாங்க. இது ஏன் இந்த அளவுக்கு கடினமாக அவங்க எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க என்ன கொஷின் எடுக்கிறவங்க வந்து திறமையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த இது ஆன்சர் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. இப்போது உங்களுக்கு இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 கொஷின் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இங்கிலீஷ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 17 கொஷின் வரைக்கும் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா இதில் ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து கிராமர் வந்து ஏன்னா நிறையா இருந்துச்சுங்க நம்மளுக்கு. ஆனால் இந்த டைமு அதில் கிராமர்லேருந்து குறிப்பிட்ட இது மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. நிறைய ஏரியா வந்து பார்த்திங்கன்னா விட்டுருந்தாங்க. நிறையா கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6த்துலேருந்து 8th வரைக்குமே விட்டுட்டாங்க. இவங்க பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் பண்ணதே 9th, 10th and +1 +2 இதில் தான் பார்த்திங்கன்னா அவங்க ஃபோக்கஸ் பண்ணுற வைக்கிறாங்க. இதில் ஒரு சில கொஷின்ஸ் தப்பாக இருக்குங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு சில இது தப்பாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே 4 சிலபஸ் கேட்டிருக்காங்க, அதில் எதுவுமே 4 சிலபஸ் கிடையாது. அதே மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிலேயும் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு கொஷின் தப்பாக இருந்துச்சுங்க. அதனால் மற்றவங்க வந்து இப்போ செக் பண்ணிக்கோங்க. tentative மேக்ஸிமம் 1 வீக்கில் வந்துடுங்க. அது நீங்கள் உங்கள் கீ வந்து இன்றைக்கி எது ஞாபகம் இருக்குதோ அதெல்லாம் இன்றைக்கி குறித்து வச்சுருங்க. ஓகே, ஒரு சில கொஷின்ஸ் ஈஸியாக, அது தமிழ் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் ஓகே. ஆனால் மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் படித்தவங்களே இன்றைக்கி கஷ்டம்னு தான் சொன்னாங்க. அது இப்போ அதாவது அந்த இந்த இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு டைலாக் தான் ஞாபகம் வந்துச்சு. அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்சில் கமல் சொல்கிறாரு, ஆன்சர் தெரிலனா பரவாயில்ல, எனக்கு கொஷினே தெரிலன்னு சொல்லிட்டு அந்த இதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. கண்டிப்பாக உண்மையாக அதே மாதிரி தான் இருக்குது. இது ரொம்பவுமே கடினத்தன்மை வந்து மேக்ஸ் படித்தவங்களுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும். மற்றபடி என்ன தான் டிஎன்பிஎஸ்சி படிச்சிருந்தாலுமே அவங்க சயின்ஸு சோசியல் கொஞ்சம் அவங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருந்திருக்கலாம், தமிழ் ஈஸியாக இருந்திருக்கலாம். மற்றபடி அவங்க தமிழ் இங்கிலீஷ் ப்ளஸ் மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குமே கடினமாக இருந்ததாக தான் சொன்னாங்க. அதனால் கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் 90லேருந்து 95 வரலாம். அது ஆன்சர் கீ வந்துட்டு கண்டிப்பாக சொல்லிடுங்க.
இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல்லையே +1 +2லேயே கொஷின் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல்லையுமே இருக்குது. ஒரு சில கொஷின்ஸ் ஈஸியாக இருந்துச்சுங்க. அது பார்த்தாவே அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். மற்றபடி அவங்களுக்கு இதுக்குன்னே கஷ்டப்பட்டு படித்தவங்களுக்கு அவங்க மைண்ட் செட்டு மனநிலைமை அந்த எக்ஸாம் சென்டரேட் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கும்போதே தெரிஞ்சுது, அவங்க எதுவும் சொல்ல தேவையில்ல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒரு சில பேர் தவிர கிட்டத்தட்ட ஒரு 95 96% வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சோகமாக தான் வெளியே வந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரிசல்ட்டும் வரும்னு எதிர்பார்க்குறேன் கண்டிப்பாக. இப்போ வந்தாலும் இப்போ இது இருந்தாலுமே குறையுங்க, சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த இது மற்ற எக்ஸாமோட இதில் வந்து நிறையா வந்து சேஞ்சஸ் இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு ஏன்னு இப்போயே சொல்கிறேன். இதில் வந்து சயின்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சோசியலில் கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்துச்சு இந்த கொஷின்ஸு. ஆனால் நம்மளுக்கு அந்த அவங்க மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் நிறையா படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு சில கொஷின் அதாவது தப்பாக இருந்தாலும் தெரியாமல் இருந்தால் அவங்களே அப்போ வந்து பேனிக் ஆகி ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுவாங்க. இப்போ ஒரு சில பேர் மேலோட்டமாக படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு 2-3 கொஷின் தான் தெரிஞ்சிருக்கும், பரவாயில்ல இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் வரும். இருந்தாலுமே உண்மை என்னென்னா கொஷின்ஸ் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க. இந்த பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி அதில் இதோட அந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸில் இது கண்டிப்பாக நிறைய உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். ஏன்னா உங்களுக்கு இந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷன் வந்து அந்த எக்ஸாம்லேயும் மாறிக்காது, எந்த எக்ஸாம்லேயும் மாறாதுங்க. உங்களுக்கு கம்யூனிட்டி 69, மீதி 31% வந்து ஓப்பன் கோட்டாவில் வரும். ஆனால் இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் மற்ற எந்த எக்ஸாம் இல்லாத அளவுக்கு இந்த இடத்துல நிறையா சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா உமன்ஸ்க்கு வந்து மற்ற 30% இருக்கும். ஆனால் இங்கே உமன் ரிசர்வேஷனாக வந்து பார்த்திங்கன்னா 50% கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி பிஹெச்டிஎம் வந்து இது 20 வந்து எல்லாத்துலேயும் காமனாக இருக்கிறது தான். ஆனால் இங்கே இதில் அடிஷ்னலாக இன்னொன்று 2 கோட்டா வருங்க அடிஷ்னலாக. இது பிடபிள்யூடி 4% இதுவும் காமன் தான். இதில் அடிஷ்னலாக நீங்கள் வந்து ஆதரவற்ற விதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம். ஏன்னா level below 10 or 10 level 10 or below 10 வந்து பார்த்திங்கன்னா அதில் மட்டும் இந்த ஆதரவற்ற விதையும் முன்னாள் இராணுவத்திற்கான 5% இடஒதுக்கீடு பார்த்திங்கன்னா கூடுதலாக இருக்கும். இது மட்டும் உங்களுக்கு அடிஷ்னலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உமன் ரிசர்வேஷனில் ஒரு 20% அடிஷ்னலாக உங்களுக்கு எக்ஸஸாக வரும். அப்போ 20 ப்ளஸ் ஆதரவற்ற விதை 30, அதில் ஒரு 10, 30% வந்து இதில் இன்னுமே கூடுதல் 25%, மொத்தம் 35% வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடுதலாக அவங்க இடஒதுக்கீடு போயிடும். இந்த செலெக்ஷன் மெத்தடு மாறும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து காமனாக சொல்கிறத விட ஒரு ஒரு கேட்டகரிக்கு மாறுறதுனால இதை வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணி சொல்ல முடியாது எவ்வளோ கேண்டிடேட் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். இருந்தாலும் ஒரு 90 எடுத்திருந்தால் 90 to 95 எடுத்திங்களா அவங்களுக்கு வாய்ப்பு வேலைவாய்ப்பான ஒரு கேரண்டி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.